சோ வரவு செலவு நம்ம நோட் பண்ணுவோம், அப்படித்தானே டைரியில? அதே மாதிரிதான் இது ஆக்ஷ ஆங்கர் டைரின்னு சொல்லுவாங்க. ஆஹ் உங்களுக்கு என்ன நடக்கும் போது, என்ன மாதிரியான சிச்சுவேஷன் நடக்கும் போது உங்களுக்கு கோபம் வருது, இதை யார் உண்மையிலேயே இதை டெய்லி ஃபாலோ பண்றீங்களோ அவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு ஒன் வீக் கழிச்சே ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கு. பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப நான் இப்ப நீங்க பண்ணது வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணோம், அப்படித்தானே? ஒரு டூ மினிட்ஸ் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் பண்ணோம். அதுல நீங்க எப்படி ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் பாத்தீங்க? ஒரு டூ மினிட்ஸ்லயே உங்களுடைய கோபம் இருக்கிற எல்லா கோபமும் போய் நீங்க ஸ்மூத்தா, காமா, ரிலாக்ஸா, அமைதியா நீங்க ஃபீல் பண்ணீங்க, அப்படிதானே? இது வந்து ஒரு டெய்லி ப்ராசஸ். டெய்லி நீங்க வந்து உங்களுக்கு எப்பமெல்லாம் கோபம் வருதோ எழுதுங்க. ஓகே, கோபமா அது மாறுது, அப்படித்தானே? இரிட்டேஷனா, ஃப்ரஸ்ட்ரேஷனா ஆகும். அப்ப அது என்ன திங்கிங், என்ன தாட்ஸ்ங்கிறத ரைட் பண்ணுங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒருத்தவங்களை பாக்குறீங்க, ஒரு விஷயத்த பண் ஒரு விஷயம் ஒருத்தவங்க உங்களுக்கு பண்றாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல, அதனால உங்களுக்கு கோபமா மாறுது. அந்த தாட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த திங்கிங், சரி இவங்க வேணும்னு பண்ணல, இவங்க ஏதோ ஒரு இதுல பண்றாங்க போல இப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு அந்த கோபத்தோடைய லெவல் கம்மியாகுமா கம்மியாவாதா? டிக்ரீஸ் ஆகுமா ஆவாதா? சொல்லுங்க, எஸ் ஆர் நோ? அதே மாதிரி சிப்ளிங்ஸோடைய ஃபைட். ஆஹ் சில பேர் வீட்டுல வந்து நாலு ஆஹ் ரெண்டு அண்ணன் இருந்தனா ஒரு தங்கச்சி இருக்கும். சில வீட்டுல வந்து ஒருத்தர் ஒரு தங்கச்சி இருப்பாங்க, ஒரு அண்ணன் இருப்பாங்க, ஒரு அக்கா இருப்பாங்க. அப்ப அந்த சிப்ளிங்ஸோடைய ஃபைட் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கும். இந்த பிள்ளை சொல்லும் எனக்கு நீங்க அன்பு காட்ட மாட்டேங்கன்னு, ஆஹ் அந்த பையன் சொல்லுவான் நீங்க அந்த குட்டி பிள்ளைக்கு தான் நீங்க அன்பு காட்டுறீங்கன்னு. அப்ப இந்த இடத்துல அந்த தாட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த திங்கிங். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், உடனே என்ன ஒரு கோவத்தை பிள்ளைங்க மேல போய் காட்டிடுவோம், பசங்க மேல போய் காட்டிடுவோம், அப்படிதானே? நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய திங்கிங்கை மாத்தி பாருங்க. சோ நம்மளுடைய மெயின் பர்பஸ் என்னது, நம்ம எதுக்காக வேண்டி ஜாயின் பண்ணிருக்கோம், நம்மளுடைய கோபத்துடைய லெவல் கம்மியாகணும், அப்படிதானே? அப்ப இந்த ஒரு ஆங்கர் டைரியை நீங்க டெய்லி நோட் பண்ணுங்க. எப்பமெல்லாம் கோபம் வருது, என்ன காரண காரணத்தினால நீங்க கோவப்படுறீங்க. அப்ப ஒரு திங்கிங் வரும் உங்களுக்கு. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இவன் வந்தாலே நமக்கு பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கோவம் வந்துடும். அப்ப அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் நின்னு, இல்ல இவங்க வந்து அன்னைக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்திருக்கலாம், இன்னைக்கு கொஞ்சம் மாறி வரலாம் தானே, அப்படி கொஞ்சம் அவங்களுடைய கேரக்டர் அவங்க மாத்திருக்கலாம் தானே அப்படின்னு நீங்க திங்க் பண்ணும்போது நம்மளுடைய கோபம் குறையுமா குறையாதா? சோ இதை யார் ஃபாலோ பண்றீங்களோ, யார் இதை அதிகமா ஃபாலோ பண்றீங்களோ, at the end of the month உங்களுடைய கோபத்துடைய லெவல் அப்படியே ஜீரோ லெவலுக்கு போயிடும்.
ஜீரோ லெவலுக்கு போயிடும். இது என்னுடைய மதரசால நான் ஃபாலோ பண்றது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ ஆங்கர் டை எப்படி சலாட் சார்ட் ஃபாலோ பண்ணுவோமோ அதே மாதிரி ஆங்கர் டைரிங்கிறது நாங்கள் ஃபாலோ பண்றோம் எங்களுடைய மதரசால. ஸ்டார்டிங்லலாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய கோபம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டு வருவாங்க. நாங்க வந்து இதுக்கு ஒரு இடையில வந்து ஒன்று நோட் பண்ண சொல்லுவோம், அந்த டே உங்களுக்கு வந்து கோபத்துடைய லெவல் வந்து எவ்வளோ இருந்துச்சு, அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த திங்கிங்கை நான் மாத்த சொல்றேன் பாத்தீங்களா, அந்த திங்கிங்கை மாத்தும் போது உங்களுடைய கோபத்துடைய லெவல் என்னவா ஆச்சுன்னு கேட்பேன். அப்ப அந்த ஸ்டூடெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க ஃபிஃப்டி ஃபார்ட்டி அப்படின்னு. At the end of the month அது அப்படியே ஜீரோக்கு போயிட்டுன்னு சொல்லுவாங்க. மேம் எந்த ஒரு கோபமுமே இல்லை மேம், எல்லாமே கம்மி ஆயிட்டுன்னு. அதிக கோவப்படுவாங்க. ஒரு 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 ஸ்டூடெண்ட் எங்க மதரசால, அந்த பிள்ளை இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுச்சு. ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கோ டேக்கிங் டைம் அவுட்டோ எதுவுமே பண்ணல. இந்த ஒரு டெக்னிக், இந்த ஒரு ஜேர்னலிங், இதை மட்டும்தான் அந்த ஸ்டூடெண்ட்டை நான் ஃபாலோ பண்ண சொன்னேன். At the end of the month அவங்களுடைய கோபத்துடைய லெவல் ஜீரோ. இது உண்மையா ரொம்ப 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 பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல். ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம எழுதும் போது அது ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும், அப்படிதானே? ஒரு விஷயத்த நம்ம நோட் பண்ணும்போது, உட்கார்ந்து எழுதும் போது, உட்கார்ந்து யோசிக்கும் போது நமக்கு அந்த ப்ரீஃப்ரான்டல் நம்மளுடைய பிரெயினுடைய திங்கிங் ஏரியா நமக்கு ஓப்பன் ஆகும். கோபத்துல நம்ம வந்து என்ன பேசுறோம் தெரியாது, யோசிக்கக்கூடிய இது இருக்காது. அத ஒவ்வொரு நாளும் நைட்டுமே நீங்க படுக்கும் போது யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நான் எந்த இடத்துல கோவப்பட்டேன், அப்ப என்ன திங்கிங்னால உங்களுக்கு கோவம் வந்துச்சு, அப்ப அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இருக்கும். அப்ப அந்த திங்கிங்கை நீங்க மாத்தி எழுதுங்க. அந்த கீழே இருக்கக்கூடிய ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. மேல ஒரு திங்கிங் வரும், அந்த ஒரு திங்கிங்னாலதான் உங்களுடைய கோபம் வந்து உச்சகட்டத்துல இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல இருக்கும். அப்ப அந்த திங்கிங் அப்படியே மாத்தும் போது உங்களுடைய கோபத்துடைய லெவல் என்னதுங்கிறத எழுதுங்க. இந்த தாட்ஸ் அப்படியே ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க ரெண்டா. ஃபர்ஸ்ட் கோவப்படக்கூ கோபம் வரும்போது வரக்கூடிய எண்ணம், செகண்டு அந்த எண்ணத்தை மாத்தும் போது உங்களுடைய கோபத்துடைய லெவல் என்னவா இருக்குதுன்னு. இதை ஃபாலோ பண்ணுங்க. யார் இதை ஃபாலோ பண்றாங்களோ உண்மையிலேயே ரொம்ப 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 எஃபெக்டிவா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வெயிட். மெயினா இந்த மூணு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ட்ரிகர், கோபம் எதனால வருது. நெக்ஸ்ட் உங்களுடைய கோபத்தை நான் சொன்னேன் ஒரு டைம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கோபத்தை தான் நான் கோவப்படுவேன்னு போஸ்ட்பான் பண்ணுங்க. Next break your thoughts. உங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும் அந்த எண்ணத்தை உடைச்சி வாய்ஸ் கேக்குதா? ஹலோ ஃபசிரா, ஃபசிரா வாய்ஸ் கேக்குதா? ஃபசிரா?
ஐயா கேக்குது கேக்குது, கிளியரா கேக்குது, பேசுங்க.
ஓகே, ஸோ ஒரு சின்ன ரீகேப் பண்ண கொடுத்துடுறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய கோபம் எதனால வருதுங்கிறத எழுதுங்க. நான் கடைசியா கொடுத்தேன் பாத்தீங்களா ஜேர்னலிங், அதை பண்ணுங்க. கோபம் வரதுனால நமக்குள்ள உள்ளேயும் சரி வெளியேயும் சரி நிறைய வியாதிகள் வருது. அப்போ நான் ஆரம்பத்திலே கேட்டேன், உங்களுக்கு ஒரு பொருள் தேவையில்லைன்னா தூக்கி தூர வீசுவோம், அப்படிதானே? அப்ப அந்த தேவையில்லாத கோபத்தை தூக்கி நம்ம உடம்புலயே வச்சுக்கணுமா, தூக்கி வீசணுமா யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த பஸ் ஸ்டோரி, பஸ் ஸ்டோரினே ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பையனுக்கு எப்படி கோபம் பாசமா மாறிச்சு, எதனால? அவனுடைய திங்கிங். அந்த இடத்துல அவன் என்ன பண்ணா, அவனுடைய திங்கிங்கை மாத்துனா, அப்படிதானே? சோ உங்களுக்கு கோபம் வரும்போது உங்களுடைய எண்ணத்தை மாத்தி பாருங்க, உங்களுடைய திங்கிங்கை மாத்தி பாருங்க. இன்னமல ஆமாலு பின்னி, அவங்களுடைய திங்கிங்கை மாத்துங்க, அந்த கோபத்துடைய லெவல் டிக்ரீஸ் ஆகும். தென் ரிலாக்ஸேஷன் டெக்னிக், ஆஹ் நான் ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக் சொன்னேன், அதை அப்படியே காமா ரிலாக்ஸா பண்ணி பாருங்க. கண்டிப்பா என்ன ஒரு ஃபீட்பேக் நீங்க என்ன கொடுத்தீங்களோ அது எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக், டைம் இருந்தா நான் பண்ணலாம்னு நினைச்சேன், பட் டைம் இல்லை. ஸோ ஒரு ரிலாக்ஸான பிளேஸ் நான் ஜஸ்ட் சொல்றேன், நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, உங்களுக்குன்னு ஒரு ரிலாக்ஸான பிளேஸ் வச்சிருப்பீங்க, அப்படிதானே? அந்த கோபம் உங்க எப்ப நீங்க எல்லாம் ரொம்ப ஹை பீக்கா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இரிட்டேஷனா ஃபீல் பண்ணும்போது நீங்க அந்த இடத்த விட்டு வந்துட்டு ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு ரிலாக்ஸான பிளேஸ்க்கு நீங்க போறதா ஃபீல் பண்ணுங்க. அது பீச்சா இருக்கலாம், பார்க்கா இருக்கலாம், what ever. அந்த பிளேஸ்ல போய் நீங்க இருக்கிறீங்க. அந்த பிளேஸ்க்கு நீங்க போன உடனே உங்க மைண்ட் அப்படி ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுது. உங்களுடைய கோபம் என்னெல்லாம் இருந்துச்சோ அது எல்லாம் அந்த அந்த இடத்துக்கு போன உடனே எல்லாமே போயிருச்சு உங்களை விட்டு. சோ அப்படி ஒரு ரிலாக்ஸான பிளேஸ், உங்களுக்கு விருப்பமான ஒரு இடத்துக்கு ஒரு கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க போற மாதிரி ஃபீல் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க. நீங்க ரிலாக்ஸா இருக்கக்கூடிய பிளேஸ், அந்த பிளேஸ் நீங்க திங்க் பண்ணும்போது கண்டிப்பா அந்த கோபத்துடைய லெவல் டிக்ரீஸ் ஆகும். அது one of the relaxation technique. Next, take time out. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கோபம் வரும்போது அந்த கோபத்தோடைய நேரத்துல நம்ம என்ன பேசுறோம் உங்களுக்கு தெரியாது. சோ அதுக்கான டைம் கொடுங்க. நம்மளுடைய ப்ராஃபெட் முகமது நபி சொல்லக்கூடிய ஹதீஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்தை விட்டு எஞ்சி போயிருங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து கோபம் வந்துச்சுன்னா ஒதுவு செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒது கோபம்ங்கிறது வந்து ஷைத்தான் புறத்துல இருந்து வருது, அது ஒரு ஃபயர். தண்ணிங்கிறது ஒரு ஒரு குளிர்ந்த தன்மை கொண்டது, அப்படித்தானே? அதாவது அப்படியே அணைச்சு விடும். அதே மாதிரி இது வந்து சயின்ஸ் ரிலேட்டடாவும் இருக்கு. நீங்க வந்து தண்ணிய வச்சு ஆஹ்.
கழுவும் போது, ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம கழுவும் போது அந்த பாராசிம்பத்திக் நர்வ்ஸ்னு ஒன்று சொல்றாங்க. அந்த நர்வ்ஸ், அந்த எமோஷனல்ல அதிகமா தூண்டக்கூடிய நர்வ்ஸ் அதுதான். அது அப்படியே காம் டவுன் ஆயிருமா. ஓகே, நெக்ஸ்ட் யூசிங் டிஸ்ட்ராக்ஷன் நம்ம நிறைய பார்த்தோம். தென் பி அசர்ட்டிவ், உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய response. We have to decide, I have to decide. நான் முடிவு பண்ணணும், நான் அந்த இடத்துல கோவப்படணுமா வேண்டாமா அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் பேப்பர் பேப்பரை கிழிச்சு போடுற எக்ஸசைஸ் பார்த்தோம். தென் ஓவரால் நான் ஒரு குர்ஆன் வசனத்தோட வைண்ட் அப் பண்றேன். அல்லாஹ் வந்து சூரா ஆல இம்ரான்ல நூத்தி முப்பத்தி நாலாவது வசனத்தை சொல்றான். முத்தகீனோடைய குவாலிட்டிஸ், முத்தகீனோடைய பண்பா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவங்க வந்து கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. Control their anger. அவங்க கோபத்தை என்ன பண்ணுவாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது முத்தகீனோடைய குவாலிட்டிஸ்ன்னு சொல்றான். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்மளை படைச்சது யாரு? அல்லாஹ், அப்படிதானே? அல்லாவுக்கு ஒரு கிரியேட் கிரியேட்டருக்கு தெரியும் கிரியேஷனுக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்மளுடைய அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான்? உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இது one of the qualities of முத்தகீன், முத்தகீனோடைய குவாலிட்டிஸ்ன்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி நம்ம ப்ராஃபட் முகமது நபி சொல்லக்கூடியது என்னதுன்னா, யார் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன்னா, யார் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன்னா,
அஸ்ஸலாமு அலைக்கும் மேம்.
யார் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன்னா, யார் கோபத்தை கண்ட்ரோல் பண்றாங்களோ.
வலைக்கும் சலாம். ஹஸ்னா, கொஞ்சம் உங்களத மியூட் பண்ணிக்கோங்கம்மா.
ஆ மியூட் பண்ணிட்டாங்க சிஸ்டர் ஃபஸ்ரா.
ஓகே.
ஓகே, யார் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன்னா உங்களுடைய கோபத்தை யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தான் ஸ்ட்ராங்கஸ்ட்னு ப்ராஃபட் முகமது நபி சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், கோபம் யாருக்கும் வராம இருக்காது. கோபம் கண்டிப்பா வரதான் செய்யும். அத கண்ட்ரோல் பண்றதுதான் இருக்கு. கண்ட்ரோல் குர்ஆன்ல அல்லாஹ் மென்ஷன் பண்றதும் கண்ட்ரோல், ஹதீஸ்ல ப்ராஃபட் முகமது நபி கோட் பண்றதும் கண்ட்ரோல். யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சன் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு சஹாபி வந்து கேக்குறாங்க, எனக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுங்க ப்ராஃபட் ரசூல்லா, யா ரசூல்லா எனக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது ப்ராஃபட் முகமது நபி சொல்றாங்க, don't be angry, கோவப்படாதீங்க, don't be angry. அப்ப இதெல்லாம் யாரு? அல்ல நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கமெண்ட், அல்ல நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அல்ல எனக்கு சொல்றான்னு யோசிச்சு பாருங்க. அல்ல எனக்கு சொல்றான், உன்னுடைய ஆங்கரை கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்றான். அப்ப என்ன படைச்ச ரப்புக்கு தெரியும் எனக்கு எது பெஸ்ட்னு. அப்ப என்னுடைய ரப்பு சொல்றான், உன்னுடைய ஆங்கரை கண்ட்ரோல் பண்ணு, உன்னுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுது. அதுதான் முத்தகீனோடைய குவாலிட்டிஸ்ன்னு சொல்றான். எஸ், சோ இதோட நான் வைண்ட் அப் பண்றேன். சோ இந்த வாய்ப்பை தந்த ஃபாசிரா எனக்கு ரொம்ப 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 ஜஸாக்கல்லா ஹைர். ஸோ என்னுடைய நோக்கம் இந்த Session ஒரு one one hour fifteen minutes நான் எடுத்திருக்கேன். இது மூலமா உங்களுடைய கோபம் அப்படியே டிக்ரீஸ் ஆகாட்டாலும் கண்டிப்பா எனக்கு தெரியும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பா நீங்க அந்த சைக்காலஜிக்கல் உத்திகள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா அதை குறையறதுக்கான வழிகளை அல்ல உங்களுக்கு தரணும். அந்த கோபம் ஏற்படக்கூடிய அந்த சூழ்நிலைகள்ல இந்தந்த பாயிண்ட்ஸ் அல்ல உங்களுக்கு ஞாபகத்துக்கு தரணுங்கிற ஒரு துவாவோட நான் இந்த Session வைண்ட் அப் பண்றேன். ஸோ இப்போ உங்களுடைய ஃபீட்பேக் நீங்க ஷேர் பண்ணலாம்.
ஆமீன். ஃபஹ்மிதா உண்மைக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஃபஹ்மிதா ஃபஹ்மிதா உண்மைக்கும் பெரிய ஒரு சந்தோஷம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இந்த சந்தர்ப்பத்துல உங்களோட டைம் எடுத்து நீங்க இந்த அளவு அழகா சொன்னீங்க. ஆஹ் அவ்வளவு தெளிவா இருந்துச்சு.
எஸ்.
அது மட்டும் இல்ல, ஸ்டோரிஸோட சொல்லக்கல இன்னும் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. அதோட யாருமே லெஃப்ட் ஆகியும் இல்ல, ஏன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டா கேட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியோட இப்ப நாங்க எங்களோட மெம்பர்ஸ்க்கான வாய்ப்புகளை கொடுக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
உண்மைக்குமே நாங்க இந்த ப்ரோக்ராம் உண்மைக்குமே இன்றைக்கு நல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம். நாங்க எதிர்பார்க்கல. கோபம் உண்மையிலே மனிதன் இயல்பு, அது யாருக்குமே வர்றதுதான். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் அது வந்து இன்றைய நடந்த ப்ரோக்ராம்ல இருந்து இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு அந்த குறையும் நான் தான் நினைக்கிறேன். மிச்சம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம். நல்ல தெளிவா சைக்காலஜிக்கலா விளங்கப்படுத்தினீங்க. ஜஸாக்கல்லா ஹைரா. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், ரஹ்மத் செய்வான் இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சிஸ்டர்.
ஆமீன்.
ஆமீன். ஆஹ் இன்னொருத்தர் இன்னொரு மெம்பருக்கான வாய்ப்பு உங்களுக்கு.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
உண்மையிலேயே இந்த ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு. ஆஹ் இதையும் இதே போன்ற நிறைய செஷன்ஸ் நீங்கள் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த அந்த அந்த ப்ரோக்ராம்ல ஈக்கிற நேரம் அடுத்த மைண்ட் வே வேற எந்த யோசனையிலையும் சிந்தனையிலையும் போகாம அதையே உற்று நோக்கி அதையே கேட்கணும், இன்னும் கொஞ்சம் இந்த ப்ரோக்ராம் தொடராதா, இன்னும் உங்களோட அதை கண்டினியூ ஆயிக்கணும் அப்படின்ற விஷயங்கள். மைண்ட் வந்து ரிலாக்ஸ்ட் ஆயிடுச்சு. ரிலாக்ஸ்ட் ஆகி இப்படி அந்த அடுத்த அடுத்தவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு இதுல மைண்ட் ரிலாக்ஸ்ட் ஆகி கோவங்கள் குறைஞ்சி ரிலாக்ஸ்டா சந்தோஷமாயிக்குது. ஆஹ் நான் துவாக்கள் உண்மையிலே ஃபாசில் சிஸ்டருக்கும் சேர்த்தி கட்டாயம் நான் துவாக்களை சேர்த்தி கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடருவோம் உங்களோட செஷன்ஸ் இன்னும் மைண்ட் இந்த நவீன யுகத்துல இருக்கிற சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸ் பண்றதுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அதை பத்தி செஷன்ஸ் எல்லாம் செஞ்சா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். எனக்கு இது மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் இன்னும் இன்னும் இது மாதிரி ப்ரோக்ராம் செய்யணும்னு நானும் துவா செஞ்சு கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். கொஞ்சம் மன நிம்மதியாகவும் இருக்கு எனக்கு. இன்னும் நீங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு ஆஹ் செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, இன்னும் பெரிய இதாக இருக்கும் உங்களுக்கு. அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும் உங்க ரெண்டு பேருக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். உண்மைக்குமே உங்களோட ப்ரோக்ராம் இன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு. அந்த நீங்க லாஸ்ட்டுக்கு சார்ட் மெத்தட் ஒன்று ஃபாலோ பண்ணேன்னு சொன்னீங்களே, அது மிச்சமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அதோட இந்த
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் ஃபர்ஹானா சிஸ்டர், ஃபாலோ பண்ணி பாருங்க, செம்ம எஃபெக்டிவா இருக்கும்.
ஓ இன்ஷா அல்லாஹ்.
எனக்கு வந்து எப்படி சொல்றேன்னா, எனக்கு தான் மிச்சமே யூஸா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கோவம் போகும் எனக்கு, அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பேன். ஸோ எனக்கு தான் இது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு உண்மையில ஹாப்பி. மா அந்த அதை எப்படி சொல்றேன்னே எப்படி சொல்றேன், எனக்கு வேர்ட்ஸ் இல்லை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு. ஆனா இது எனக்கு போதா போதா டைம் போதா இவ்வளோ சுருக்கம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. இன்ஷா அல்லாஹ் அதை நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா பெரிய ஹெல்ப் ஆயிக்கும் அப்படின்னா அது ஒரு நன்மையான விஷயமா நான் நினைக்கிறேன் இது. ஏன்னா லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்க கூட இதுக்கு ஒரு ரிலீஃப் தானே. அப்ப உண்மையா அதை ஒரு நன்மையான காரியமாவும் அமையும். இன்ஷா அல்லாஹ் நாங்க தொடருவோம் சிஸ்டர். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். உங்களோட டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஃபாசிரா சிஸ்டர் அண்ட் ஃபஹ்மி மேடம் ரெண்டு பேருக்குமே ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
லிங்க்குமே கட் ஆக போகுது.
எல்லாருக்கும் thanks. அதே மாதிரி ஃபஹ்மதா ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. மீண்டும் அடுத்தடுத்த கட்டங்கள்ல வித்தியாசமான முறையில நாங்க சந்திப்போம்.
ஓகே,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.